கவிதா, கவிதா, எழுந்து ஒரு தோசை சாப்பிடுமா. காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கிற. எழு, எழுந்து சாப்பிடுமா.
ஐயோ, என்னால முடியாதுங்க, முடியவே முடியாது, போங்கங்க நீங்க.
இங்க பாருமா, காலையில இருந்து நீ எதுவும் சாப்பிடல சரியா? ஒரே ஒரு தோசை தான் ஊற்றி வந்திருக்கேன். உனக்கு பிடிச்சமா பொடியெல்லாம் தூவி விட்டுருக்கேன் சரியா? எழுந்து ஒரே ஒரு தோசை சாப்பிடுமா.
ஐயோ, என்னங்க இப்படி தொல்லை பண்றீங்க? என்னால முடியாதுங்க, சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறீங்க.
இங்க பாரு, உன்னால முடிஞ்ச பாதி கூட சாப்பிடு சரியா? மீதி நான் பாத்துக்கிறேன். என்ன, உன்னால முடிஞ்ச அளவு சாப்பிடு சரியா? நான் போய் சுடுதண்ணி எடுத்துன்னு வரேன்.
ஐயோ, என்னங்க ஒரு தோசைன்னு சொல்லிட்டு தட்டு பெருசா ஊத்தி வச்சிருக்கிறீங்க, போங்கங்க. சாப்பிடவே முடியல, வாயெல்லாம் ஒரே கசப்பு எடுக்குது. ஒரு தோசையை சாப்பிட முடியுதா? வாய் கசப்பு எடுக்குது. எவ்வளவு பெருசா இருக்கு. சாப்பிடவே முடியல. அந்த மனுஷனுக்காக பேருக்கு உளோண்டு போட்டு சாப்பிட வேண்டியதா இருக்கு. என்னங்க தண்ணி எங்க? சாப்பிடவே முடியலங்க, வாயெல்லாம் ஒரே கசப்பா இருக்கு. நீங்க ஏதாவது சத்தம் போடுவீங்கன்னு பேருக்கு ரெண்டு சோறை திங்கிறேன். இன்னொரு தோசை ஊத்திட்டு வாங்க, சாதத்தை வலிச்சு போட்டு. வாயே கசப்படுக்குது, சாப்பிடவே முடியல.
சாப்பிட முடியல சாப்பிட முடியல சொல்லிட்டு குண்டா ஃபுல்லா அந்த சாப்பாடே அடிச்சு நவுத்திருக்க. இன்னும் சாப்பிட முடிஞ்சா என்ன பண்ணுவ நீ? இருக்க அரிசி மூட்டை ஒளி வைக்கணும்.